மின் கட்டணத்தை உயர்த்துவது என்பது மாநில அரசின் கையில் இல்லை, அது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. அன்புமணி கேள்வி கேட்பது என்றால் மத்திய அரசை கேட்கட்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் பேட்டி. தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மடிப்பாக்கம், புழுதிவாக்கம், சோழிங்கநல்லூர், மேடவாக்கம் உள்ளிட்ட பகுதியில் மடிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்த வாகனத்தில் சென்று நன்றி தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தற்பொழுது வரை மழைநீர் வடிகால் பணி நிறைவடையாமல் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதை பற்றி கேட்டதற்கு நான்கு நாட்களுக்கு முன்புதான் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தலைமையில் ஆய்வு மேற்கொண்டோம். கூடிய விரைவில் மடிப்பாக்கம் பகுதியில் குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகள் சரி செய்யப்படும் என தெரிவித்தார். மின்சார கட்டணம் உயர்வு குறித்து அன்புமணி ராமதாஸ் வைத்த குற்றச்சாட்டை குறித்து கேட்டதற்கு அன்புமணி அவர்களுக்கு நான் இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். உதய் மின் திட்டத்தை கையெழுத்திட்டது அதிமுக ஆட்சியில்தான். உதய் மின் திட்டத்தால் தான் இந்த மின் கட்டணத்தை உயர்த்தும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். அதானி குழுமம் அதிகப்படியான பணத்தை பெற்றுக்கொண்டு நமக்கு நிலக்கரியை கொடுத்துள்ளது. இது அனைவருக்கும் தெரிந்தது. மின்கட்டண உயர்வை கூட்டுவது என்பது நம் கையில் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கட்டும் என்றார்.
தொகுதி மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு?
வெளில
தொகுதி மக்களுடைய வரவேற்பு அமோகமாக இருக்கின்றது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை கொண்டு வாக்கு சேகரிக்க சென்ற பொழுது இருந்த அந்த வரவேற்பை விட கூடுதலான வரவேற்பு இருக்கின்றது.
ஆனா இப்போ மழைக்காலங்கள் வந்து வரக்கூடிய நிலையில இப்போ மடிப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து இந்த மழைநீர் வடிகால் பணி இன்னும் நிறைவு பெறல, சாலை உள்ளிட்ட வசதி வந்து நிறைவு பெறாம இருக்கு. இந்த பணிகள் வந்து எப்போ முடியும் பெறுவாங்க?
பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. பணிகளை துரிதமாக்க வேண்டும் என்று நானும் அன்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ரமேஷ் அரவிந்த் அவர்களும் நம்முடைய முதன்மை செயலாளர் திரு சிவதாஸ் மீனா அவர்களும் நான்கு நாட்களுக்கு முன்பாக கூட ஆய்விற்கு சென்றிருந்தோம். மடிப்பாக்கம் பகுதி குறித்து ஏற்கனவே அவர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் சாலைகள் அனைத்தும் சரி செய்யப்படும்.
அதே போல இந்த அதிகமாக பாதிக்கப்படுற பகுதிகள் வந்து கல்லுப்பட்டி பகுதியும் ஒரு பகுதியா இருக்கு. அந்த பகுதி மக்கள் வந்து பட்டா உள்ளிட்ட கோரிக்கைகள் நிறைவே வெகு காலமாக வச்சுட்டு வராங்க. அது குறித்து இந்த முறை ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்?
ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பகுதியில நீங்க இப்ப போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு மூன்று வருடங்களில் அங்கு என்னென்ன வசதிகள் செய்து கொடுத்திருக்கிறோம் என்று சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய சொந்த செலவில் ஆயிரத்தி ஐநூறு டேங்கா தம்பி லைட்டு, தண்ணீர் குடி வசதியும் சொந்த செலவிலே செய்து கொடுத்திருக்கின்றார். அடிகுழாய்கள் போடப்பட்டிருக்கின்றன. அது போக எங்களால் முடிந்த அளவிற்கு கார்பரேஷனிலேயே நிதி வாங்கி சாலைகளுக்கும் நம்முடைய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கும் நிதி உதவி செய்து அதற்கும் பணிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. பட்டாவிற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி நம்முடைய அமைச்சர் உதயநிதி தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய தாமோ அன்பரசன் அவர்கள் அமைச்சர், நம்முடைய மாசு அண்ணன் அவர்கள், அத்தனை பேரும் இருக்கிறார்கள். அந்த குழுவிலே சென்னையிலே இருக்கின்ற இந்த பட்டா சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகள் குறித்தும் விவாதித்து கூடிய விரைவிலே மூன்றாவது முறையாக அந்த குழு கூட்டம் நடக்க இருக்கின்றது. இரண்டு முறை ஏற்கனவே அந்த குழு கூடிவிட்டது. அந்தந்த பகுதியிலே இருக்கிறவர்கள் கொடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக அதற்கான தீர்வுகள் எட்டப்படும்.
சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பகுதியில் பாமக குடியேற்ற அன்புமணி அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் மின் மின் கட்டணம் வந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது, இது கட்டுப்படுத்த அவங்க எந்த அளவுக்கு இருக்கிறது. எதிர்கட்சியாக இருக்கும்போதே அதிமுக ஆட்சியில் ஏற்றப்பட்ட மின் கட்டணத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இல்லை, அவரோட ஆட்சியில் இந்த மாதிரி மின் கட்டணம் வந்து உயர்ந்திருக்கு, இதை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இந்த சகோதரர் நம்முடைய அன்புமணி அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். உதய் மின் திட்டத்திற்கு கையெழுத்திட்டது யார்? அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் தான் கையெழுத்திட்டார். உதய் மின் திட்டத்தினால்தான் இன்றைக்கு நாம் இந்த இபி பில்லை கூட்டுகின்ற ஒரு நிலைமைக்கு இருக்கின்றோம். அதானி குழும நிறுவனம் நமக்கு அதிகப்படியாக நம்மிடம் காசு வாங்கி கொண்டு கோலை கொடுத்திருக்கின்றது, நிலக்கரியை கொடுக்கின்றது. இது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. நம்முடைய அரசாங்கத்தின் கையிலே இல்லை மின்கட்டண உயர்வை கூட்டுவது என்பது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது. நம்ம சகோதரர் அன்புமணி அவர்களிடமும் இந்த கேள்வியை நான் திரும்ப கேட்கிறேன். அவர் கூட்டணியிலே இருக்கின்ற அந்த அரசாங்கத்திடம் அவர் இந்த கேள்வியை நன்றாக கேட்கலாம்.